ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுங்கோ, நம்ம கை தட்டி நாம் பாடுங்கோ. இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுங்கோ, கையட்டி கொண்டாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுங்க, நம்ம கைத்தட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுங்க, நம்ம கைத்தட்டி நான் பாடுவோம். ஹல்லேலூயா.
கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கரம் தட்டி நம்ம எல்லாரும் கொண்டாடுவோம்,
கொண்டாடுவோம்,
கொண்டாடுவோம், கையை தட்டி எல்லாரும் கொண்டாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லாரும் கொண்டாடுவோம், கை தட்டி நாம் பாடுவோம். சொல்ல சொல்ல, இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லாரும் கொண்டாடுவோம், கையை தட்டி நாம் பாடுவோம்,
நம்ம கை கொண்டாடுவோம்.
மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பது வல்லவர். சொல்ல, மனதுருக்கம் உடையவரே மன்னிப்பது வல்லவர். உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடிவாய் மகனே, அவர் உன் நினைவாய் இருக்கின்றார், ஓடிவாய் மகனே. சொல்லு சொல்லு, கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கையை தட்டி எல்லாரும் கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். சொல்லு,
கொண்டாடுவோம்,
கொண்டாடுவோம். இயேசு ராஜா ஆமென்.
வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுங்கோ, நம்ம பாடுவோம்.
கை தட்டி நாம்
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா. கையை தட்டி, கையை தட்டி அம்மாவுக்கு நன்றியோடு கூட எல்லாம் ஜோரா நல்லா அருமையா பாடினாங்க. அல்லேலூயா. இந்த வயதான காலத்துல கூட நல்ல அருமையான பாடலை பாட கர்த்தர் கிருபை செய்தார். ஆமென். அடுத்ததாக ஜோதி அம்மா வாங்கம்மா. ஜோதி அம்மா, பாட்டு பாட போறீங்களா, ஆட்டம் ஆட போறீங்களாம்மா? பாட்டு வாங்க. ஜோதி அம்மா ஒரு பாட்டு பாடுவாங்க, வாங்க. சோத்திரம், அல்லேலூயா. வாங்க முன்னாடி சீக்கிரம் வாங்க, வாங்க. வாலிப வயசுல குடுக்கணும் ஒடியாரணும். எங்களுக்கு தான் வயசாகி போச்சு, அப்படியே எந்திரிச்சு நடக்குது கஷ்டப்படுவோம். வாலிப வயசுல உங்களுக்கு குடு குடுன்னு ஓடி வாங்க. அல்லேலூயா.
இயேசு ராஜா ஆண்டவரே ஏசப்பா, ஆண்டவர் ஏசப்பா, சொத்து சுகம் கேட்கவில்லையே ஆண்டவரே ஏசப்பா. சுகம் கேட்கவில்லை ஆண்டவரே, உள்ளத்தை கேட்க வந்தா. தங்கம் வெள்ளி கேட்கவில்லையே ஆண்டவரே, உள்ளத்தை கேட்க வந்தா. இயேசு ராஜா, இயேசு ராஜா, நன்றி ஐயா, நம்மளுக்கு நன்றி ஐயா. இயேசு ராஜா, நன்றி ஐயா. சொத்து சுகம் கேட்கவில்லை, நம்ம உள்ளத்தை கேட்டார் ஐயா. வெள்ளி தங்கம் கேட்கவில்லை, நம்ம உள்ளத்தை கேட்டார் ஐயா. இயேசு ராஜா, இயேசு ராஜா.
கையை தட்டி ஜோரா, கையை தட்டி என்ன என்ன சத்தமா அல்லேலூயா. நாங்கெல்லாம் கிராமத்தாங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க சரியா? நாங்கெல்லாம் பெரிய டவுன்ல எல்லாம் ஊழியம் பண்ணல, பெரிய பெரிய பட்டணத்துல நாங்க ஊழியம் பண்ணல, நாங்கெல்லாம் கிராமத்தாங்க. நாங்க இப்படிதான் பாடுவோங்க. எங்களுக்கு என்ன இப்ப ஜோதி அம்மாவுக்கு படிக்க தெரியாதுங்க, ஆனா ஒரு புது பாட்டு அவங்களே தயார் பண்ணி பாடிட்டு போயிட்டாங்க. கையை தட்டி ஜோரா. இதான் கிராமத்தாங்க, இப்படிதான். நாங்க படிச்சு பார்த்தெல்லாம் எங்களுக்கு ஆராதிக்க தெரியாது. எங்க மனசுல என்ன ஆண்டவர் தோண பண்றாரோ, எங்க மனசுல என்ன தேவன் ஊற்றுகிறாரோ, அதை வச்சு தேவனை நாங்க ஆராதிப்போம். சத்தமோர் அல்லேலூயா, சத்தமோர் அல்லேலூயா, சத்தமோர் அல்லேலூயா. அடுத்து யோவன்னா அம்மா பாருங்க, அம்மா இப்ப சூப்பரா பாடுவாங்க ராகமா. யோவன்னா அம்மா கரங்களை தட்டி எல்லாம் வாழ்த்து. மாமா முன்னாடி வாமா, சீக்கிரம் வாமா, டைம் போகுது, சீக்கிரம் வாமா. பாரு ஜோதி அம்மா சொல்ல பாடல, வாமாங்க வாமா, எழுந்து வாமா, சீக்கிரம் வா, எழுந்து வா. தூக்கிட்டு வாங்கடா, 4 பேர் சேர்ந்தாங்க. வரியா இல்ல தூக்கிட்டு வர சொல்லட்டுமா? போங்கப்பா, 4 பேர் சேர்ந்து தூக்கிட்டு வாப்பா அந்த அம்மாவை. சோத்திரம் அல்லேலூயா. மாமா சீக்கிரமா வாங்க.